ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முதல் டி டுவெண்ட்டி போட்டியை நம்ம வெற்றிகரமாக கைப்பற்றி விட்டோம். ஒன்றுக்கு ஜீரோ என்ற கணக்கில் முன்னிலையில் இருக்கும். இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டி நாளை இரவு ஏழு மணிக்கு தொடங்க இருக்கிறது. இந்த போட்டியில பிளேயிங் லெவன் அணியில ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் செய்திருக்காரு சூரியகுமார் யாதவ். அது யாரு அப்படின்னா நட்சத்திர வீரர். கிட்டத்தட்ட ஒன்றரை வருடமா காயத்துல இருந்து அவதிப்பட்டு முழுமையாக குணமடைந்து டி டுவெண்ட்டி தொடர்ல தேர்வு செய்யப்பட்டு முதல் போட்டியில களம் இறங்காத முகமது சமிய பிளேயிங் லெவன்ல கொண்டுட்டு வராரு சூரியகுமார் யாதவ். அவர் உள்ள வராரு அப்படிங்கிறதுனால அவருக்கு பதிலாக யாரை உட்கார வைக்க போறாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருந்தது. அதுல ஏற்கனவே லாஸ்ட் மேட்ச்ல பாத்தீங்கன்னா மூன்று ஃபாஸ்ட் பவுலர்கள் மூன்று ஸ்பின்னர்களோட இந்திய அணி களமிறங்கியது. இதுல ஹர்திக் பாண்டியா, ஹர்தீப் சிங் மட்டும்தான் பந்து வீசினாங்க. இவங்க ரெண்டு பேருமே அற்புதமா பந்து வீசி தலா இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்பின்னர்களா ரவி பிஷ்னாய், வருண் சக்கரவர்த்தி, அக்ஷர் பட்டேல் இவங்க மூன்று பேருமே பந்து வீசி இருந்தாங்க. ஆனா ஆல்ரவுண்டரான நிதிஷ்குமார் ரெட்டி மட்டும் பந்து வீசவே இல்லை. அதே போல அவருக்கு பேட்டிங்கும் கிடைக்கவே இல்லை. இதனால அவரையும் வைத்துக்கொண்டு முகமது சமியை உள்ள கொண்டு வந்து நான்கு பவுலர்களா ஃபாஸ்ட் பவுலர்கள் வேண்டாம் அப்படின்னு சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா முடிவெடுத்து தற்போது சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா முகமது சமியை உள்ள கொண்டு வந்துட்டு நிதிஷ்குமார் ரெட்டியை தான் உட்கார வைக்க போறாராம். அதனால இந்திய பிளேயிங் லெவனில் இந்த ஒரு மாற்றம் மட்டும்தான் இருக்கும் நாளைய போட்டியில. இந்த பிளேயிங் லெவன் தான் பார்த்தீங்கன்னா நாளைக்கு இரண்டாவது ஒரு நாள் போட்டியில களமிறங்க போறாங்க. Thank you.